அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது நோன்பின் சட்டங்கள் தொடர் காணொலியில் ஐந்தாவது பாகம். இந்த ஐந்தாவது பாகத்தில் விடுபட்ட நோன்பை கலா செய்வது எப்போது? நேற்றைய காணொலியில் இதற்கு முந்தைய நாலாம் பாகத்தில் யார் யார் சலுகைகள் வழங்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அந்த சலுகைகளை பெற்றவர்கள் விடுபட்ட நோன்பை எவ்வளவு நாட்களுக்கு கலா செய்ய வேண்டும் என்பதில் பலவிதமான குளறுபடிகளும் கருத்து வேறுபாடுகளும் நிலவி வருது மக்கள்கிட்ட. அதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த காணொலி. இதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு காலக்கெடுவும் விதிக்கப்படவில்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். வேறு நாட்களில் நோற்றுவிட வேண்டும் என்று மட்டுமே திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறாங்க, ரமலான் மாதத்தில் சில நோன்புகள் எனக்கு விடுபட்டுவிடும், அதை நான் ஷஅபான் மாதத்தில் தான் என்னால் நோற்க முடியும். ஏனென்று கேட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் தான் இதற்கு காரணம் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரில் 1950வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக ரொம்ப லேட் பண்ணி அடுத்த வருடம் ரமலான் நெருங்க போகிற நேரத்தில் அதுக்கு முந்தைய மாதம் தான் ஷஅபான். அப்போ அவ்வளவு 10 மாதங்கள் ஏறத்தால அதை விட்டுட்டு 11வது மாதத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்க, நோன்பு நோட்டிருக்காங்கங்கிற செய்தி இதுலேருந்து கிடைக்குது நமக்கு. ஷஅபான் மாதம் என்பது ரமலானுக்கு முந்தைய மாதம், கவனத்தில் கொள்ளுங்க. அந்த மாதத்தில் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு விடுபட்ட நோன்பை நோட்டதாக சொல்கிறாங்க. ஆக ஒரு ரமலானில் விடுபட்ட நோன்பை மறு ரமலானுக்கு முந்தைய மாதம் வரை தாமதப்படுத்தி தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கலா செஞ்சிருக்காங்க. இது ஒரு இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலேயே இது நடந்துள்ளதால் அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்தும் உள்ளார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். விடுபட்ட நோன்பை கலா செய்வது குறிப்பிட்ட காலக்கெடு எதுவுமே இல்லை என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆயினும் மரணத்தை எதிர்நோக்கியவனாக மனிதன் இருக்கிறான். எந்த நேரத்திலும் மரணம் அவனை அடைந்து விடலாம். நோன்பை விட்டவர்களாக நாம் மரணித்தால் என்னவாகும் என்பதற்கு அஞ்சி எவ்வளவு சீக்கிரம் நம்மால் விடுபட்ட நோன்புகளை நோற்றுவிட முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அதை நிறைவேற்றிவிட வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் பெறக்கூடிய பாடமாக இருக்குது. அதனால் கூடிய விரைவில் ரொம்ப லேட் பண்ணாமல் விடுபட்ட கலான நோன்புகளை நிறைவேற்றி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு அல்லாஹ் அருள் புரிவான். நன்றி.